இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 10க்கு 16 ரூம் காங்கிரீட் போடுவதற்கு எவ்வளவு செலவு ஆகும்னு பார்ப்போம். கம்பியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10 mm கம்பி தான் நம்ம எடுத்திருக்கோம். 18 கம்பி தேவைப்படுது. ஒரு கம்பியோட வெயிட்டு பார்த்திங்கன்னா 7.5 கிலோ இருக்கும். 7.5 கிலோலேருந்து 8 கிலோ வரைக்கும் இருக்கும். நம்ம சராசரியாக 7.5 கிலோ எடுத்துக்கிடுவோம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா 135 கிலோ தேவைப்படுது. ஒரு கம்பியோட ஒரு கிலோ ரேட்டு வந்து 60 ரூபா. அப்போ பார்த்தீங்கன்னா 8100 ரூபா கம்பிக்கு மட்டும் ஆகுது. சிமெண்ட்டு பார்த்தீங்கன்னா 12 பேக்கு தேவைப்படும். ஒரு பேக்கு விலை வந்து 310 ரூபா. அப்படி வச்சுக்கிட்டோம்னா 3720 ரூபா தேவைப்படுது சிமெண்ட்டுக்கு மட்டும். மணல் பார்த்திங்கன்னா ஒரு மூடைக்கு 8 சட்டி போடுவோம். அப்படின்னா மணல் 96 சட்டி தேவைப்படுது. ஒரு சட்டியோட விலை வந்து 30 ரூபா. எல்லாம் கூட்டி பெருக்கணும்னா 2880 ரூபா வருது. சல்லி பார்த்திங்கன்னா ஒரு மூடைக்கு 12 சட்டி போடுவோம். 124 சட்டி தேவைப்படுது. 30 ரூபா ஒரு சட்டியோட விலை பார்த்திங்கன்னா 3720 ரூபா தேவைப்படுது. சென்ட்ரிங் கூலி வந்து பார்த்திங்கன்னா 160 சதுரடி வருதா, 70 ரூபா சதுரடிக்கு. இதுனா கம்பியும் கட்டி காங்கிரீட்டும் போட்டு கொடுத்துருவாங்க. அது கூலி மட்டும் 11,200 ரூபா வருது. அது மாதிரி எலக்ட்ரிக்கல் கூலி பார்த்திங்கன்னா 2000 ரூபா ஆகும். இந்த பேன் ஊக்கு வைக்கிறது, பிறகு இந்த பைப்பு வைக்கிறது, தொட்டில் ஊக்கு வைக்கிறது, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா 2000 ரூபா ஆகும். மொத்தமாக கூட்டி பார்த்தோம்னா 31,620 ரூபா வருது. அதாவது 10க்கு 16 ரூம் காங்கிரீட் மட்டும் செலவு பார்த்திங்கன்னா 31,620 ரூபா ஆகுது. நன்றி, வணக்கம்.